இயேசு எப்படி ஏன் ஞானஸ்தானம் பெற்றார் அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். யோவான் 4:1 இயேசு பெற்ற ஞானஸ்தானம். யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீசராக்கி ஞானஸ்தானம் கொடுத்தார். அது வேற விஷயம். நம்ம பாருங்க, இயேசு யோவான் ஸ்நானனிடம் பெற்ற ஞானஸ்தானம் மத்தேயு, மார்க்கு, லூக்காவில குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல 13ல இருந்து 17 வசனங்கள், மார்க்ல 1ஆம் அதிகாரத்துல 9ல இருந்து 11 வசனங்கள், லூக்கால 3ஆம் அதிகாரத்துல 21, 22 வசனங்கள். இயேசுவின் வாழ்க்கையிலே ஞானஸ்தானம் ஒரு முக்கிய நிகழ்வானது. பிதா குமாரனோடு பேசிய நிகழ்வானது. இயேசு ஞானஸ்தானம் பெற்ற இடம் மார்க் 1:9 அது யோர்தான்னு போட்டிருக்கும். யோவான் 1:28 குறிப்பா போட்டிருக்கும் பெத்தாபாரா. இயேசு ஞானஸ்தானம் எடுக்கும் போது அவருடைய வயசு லூக்கா 3:23 பிரகாரம் அவர் ஏறக்குறைய 30 வயது உள்ளவராக இருந்தார். இயேசு ஞானஸ்தானம் எடுத்த நாள் அநேகர் சொல்லுவாங்க, காலங்கள் தோராயமானது, நாட்கள் தோராயமானது, ஜனவரி 6 அப்படின்னு சொல்றாங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். வந்து ஞானஸ்தானம் எதை குறிக்குதுன்னா ஒரு முன்மாதிரியை குறிக்குது. இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் கொடுக்க யோவான் ஸ்நானனே தயங்கினான். நான் உம்மிட்ட ஞானஸ்தானம் பெற வேண்டியதா இருக்க, நீர் எம்மிட்டதில் எடுக்கலாம், இப்ப இடம் கொடு, எல்லாவற்றையும் நிறைவேற்ற இது காலமா இருக்கிறது அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். ஏதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு அவர் தான் சொல்றாரு. அவருக்கே ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது ஏன் எதுக்கு அப்படின்னு பதறதை பார்க்கலாம். ஏன் அவர் ஞானஸ்தானம் எடுக்கிறார் அப்படின்னா நமக்கு முன்மாதிரியை காட்டத்தான். ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் இருப்பீர்கள் என்றால் தயவு செய்து ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மறுஜன்ம முழுக்குள்ள நீங்க பங்கு பெற்றாதான் இயேசு கிறிஸ்துவோட ரகசிய வருகையில நீங்க மறுரூபமாக முடியும். இயேசு ஞானஸ்தானம் பெற்ற போது என்னென்ன நடந்துச்சு இதெல்லாம் பார்க்க போறோம். மத்தேயு புத்தகத்திலே மத்தேயு அழகா எழுதுவாரு, இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. அதுல முக்கியமானது அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை இயேசு கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமார்க்கிறேன் என்று உரைத்தது. மார்க்குல 1ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்கள்ல இயேசு ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டதையும் ஆவியானவர் புறாவை போல தம்மேல் இறங்குறதையும் கண்டார். அன்றியும் நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன். நீர் என்னுடைய நேசகுமாரன். அங்கே மத்தேயு என்ன போட்டிருக்காரு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன். மார்க்ல நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமா இருக்கிறேன் என்ற சத்தம் உண்டாயிற்று. லூக்கா என்ன சொல்றாரு? லூக்கா 3:21 ஜனங்கள் எல்லோரும் ஞானஸ்தானம் பெற்ற போது இயேசுவும் ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில், இங்கே லூக்கா ஒரு புதிய வார்த்தையை போடுறாரு. ஞானஸ்தானம் பெறும்போது இயேசு ஜெபம் பண்ணாராம். இயேசு ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அழகா எழுதுறாரு, ரூபம் கொண்டு. ஆவியானவருக்கு ரூபம் இல்லையே நம்ம படிக்கிறோம் இல்லையா? வேதவசனம் சொல்லுது, ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவை போல அவர் மேல் இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமா இருக்கிறேன்.